முன்னாள் அமைச்சர் ஏ எச் எம் பௌசிக்கு இரண்டு வருடகால கடூழிய சிறை தண்டனை. அடுத்த ஜனாதிபதிக்கான கருத்து கணிப்பில் இருவருக்கு சாதக நிலை. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தை விட அதிகரித்துள்ளது. நியூஸ் ஃபோர் ரைஸ் நியூஸ் செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் ஏ எச் எம் பௌசிக்கு இரண்டு வருட கால கடூழிய சிறை தண்டனையும் பத்து ஆண்டு காலம் பணியிடை நிறுத்தமும் செய்து கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ஏ எச் எம் பௌசிக்கு இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனையும் பத்து வருட காலத்துக்கு பணி இடைநிறுத்தமும் செய்து கொழும்பு மேல் நீதிமன்றம் நீதிபதி நவரத்ன மாரசிங்க இன்று உத்தரவிட்டுள்ளார். இதில் ஏ எச் எம் பௌசி குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து குற்றச்சாட்டின் பேரில் அவர் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்ததுடன் நான்கு லட்சம் அபராதமும் செலுத்துமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தில் பௌசி அனர்த்த முகாமைத்துவ அமைச்சராக கடமையாற்றிய போது நெதர்லாந்திலிருந்து சுமார் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான சொகுசு வாகனத்தை அமைச்சின் பேரிடர் முகாமைத்துவ நடவடிக்கைகளுக்காக தனது தனிப்பட்ட பாவனைக்காக பயன்படுத்தியதாகவும் நிதியமைச்சு வாகனத்தின் பராமரிப்புக்காக சுமார் பத்து லட்சம் ரூபாய் பணம் செலவழித்தமை போன்ற நான்கு குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமா அதிபரால் ஒதுக்கப்பட்டுள்ள வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஜனாதிபதிக்கான கருத்து கணிப்பில் இருவருக்கு சாதக நிலை. ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கான சாதக நிலை அதிகரித்துள்ளதாக சுயாதீன கருத்து கணிப்பொன்று தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் குறித்து இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் பாலிசி ஆய்வு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பின் மூலமே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதற்கமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கான சாதகமான நிலைமை நாற்பது புள்ளிகள் அதிகரித்துள்ளது. அதேவேளை அனுரகுமார திசாநாயக்குக்கான சாதக நிலை ஜூன் மாதத்தில் காணப்பட்டதை விட இருபத்தி ஒன்பது புள்ளிகள் அதிகரித்துள்ளது. மேலும் சஜித் பிரேமதாசாவுக்கான சாதக நிலையில் சிறிய மாற்றமே ஏற்பட்டுள்ளது என தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தையும் தாண்டியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தை விட அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி முதல் நேற்று முன்தினம் வரை ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இந்த முறைப்பாடுகளின் வன்முறை சம்பவங்கள் குறித்து நான்கு முறைப்பாடுகளும் சட்டத்தினை மீறிய ஆயிரத்தி ஆறு குற்றச்சாட்டுகளும் நாற்பத்தி ரெண்டு வேறு முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை நேற்று முன்தினம் மாத்திரம் நூற்றி இருபத்தி ஏழு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் மூன்று முறைப்பாடுகளும் தேர்தல் சட்டத்தினை மீறியமை குறித்து நூற்றி ஐந்து முறைப்பாடுகளும் பத்தொன்பது வேறு முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.